ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு அட்சய திருதியை எப்போ வருது, அன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அட்சய திருதியை அப்படின்னா, அட்சயம் அப்படின்னா தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடியது, அல்ல அல்ல குறையாதது அப்படின்னு பொருள். திருதியை அப்படின்னா அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் வளர்பிறை திருதியை. சித்திரை மாதம் அமாவாசையிலேருந்து மூணாவது நாளையே அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த நாளில் நாம் யாரை வணங்கணும், அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் குசேலருக்கு கிருஷ்ண பகவான் அருள் புரிந்து அவரை மிகுந்த செல்வந்தராக மாற்றினார். குசேலன் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டார். அவருக்கு பொன் பொருள் காசு மேலே ஆசை இல்லை. அவருடைய குழந்தைங்க வறுமையில் வாடுறாங்க. அதனால் அவங்க மனைவி குசேலரை பார்த்து கிருஷ்ண பகவான் கிட்ட போயிட்டு பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கிருஷ்ண பகவான் குசேலருக்கு உயிர் நண்பன். அவரை பார்க்க போகிறப்ப வெறுங்கையோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருந்த கொஞ்சம் அவலை எடுத்துகிட்டு போயிட்டு அதை கிருஷ்ணன் கிட்ட கொடுத்துட்டு அவரை பார்த்து பேசிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துட்டு பொன் பொருள் எதுவுமே கேட்காம தான் வறுமையில் இருக்கிறதையும் சொல்லாமல் வீட்டுக்கு திரும்புகிறாரு. இவர் எதுவுமே கேட்கல அப்படின்னாலும் கிருஷ்ணருக்கு தெரியும் இவர் எதுக்கு வந்தார் அப்படின்னு. இவர் வீட்டுக்கு போகிறப்ப ஏராளமான செல்வத்தை வாரி வழங்கினார். குசேலரை செல்வந்தராக மாற்றியது இந்த அட்சய திருதியை நாளில் தான். இதே நாளில் தான் ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் அருளினார். ஆதிசங்கரர் ஒரு வீட்டில் போயிட்டு பகுதி பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தன்னிடத்தில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை ஒரு குழந்தை பிச்சை கேட்குதே, இல்லைன்னு சொல்லக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லிக்கனியை தானம் பண்ணுறாங்க. இந்த நிலைமையை பார்த்துட்டு இவ்வளவு வறுமையில் இருந்தும் கூட இவங்க தானம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மகிழ்ந்து போய் ஆதிசங்கரர் இந்த இல்லத்தினுடைய வறுமை நீங்க வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமியை நினச்சி பாடியது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணின பிறகு அவங்க வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழையாக பெய்தது. அவங்க வறுமை நீங்கியதும் இந்த அட்சய திருதிய நாளில் தான். பகீரதன் தவம் செஞ்சு கங்கையை இந்த பூமிக்கு கொண்டு வந்த திருநாள் இந்த அட்சய திருதியை. இறைவன் சிவபெருமான் பிச்சாடனராக வன் வருகிறாரு. அப்போ காசியில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னபூரணி தாயார் பிச்சா அன்னம் கொடுத்து அந்த பிச்சை பாத்திரத்தை நிரப்பிய திருநாள். அன்னபூரணி படியளந்த திருநாள் இந்த அட்சய திருதியை. மகாலட்சுமி நாராயணர் மார்பில் அமர்வதற்காக தவம் செஞ்சாங்க. அந்த தவத்தை ஏற்றுக்கொண்டு மகாலட்சுமிக்கு மார்பில இடம் கொடுத்து தங்க வைத்த திருநாள்.
மகாபாரதத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் சூதாடினப்ப பாண்டவர்கள் தோத்துட்டாங்க. திரௌபதியின் துயில் உரியப்பட்டது. கிருஷ்ண பகவான் வந்து அவருக்கு துயில் கொடுத்ததும் இந்த திருநாளில் தான். ஒவ்வொரு யுகத்திலையும் இந்த அட்சய திருதி அன்றைக்கு பல செயல்களும் நடந்து இப்போ கலியுகத்தில் தானம் செய்து நன்மை பெறணும் அப்படிங்கிறத மறந்து போய் எல்லாத்தையும் வாங்கி வீட்டிலையே வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாறிப்போச்சு. இப்போ நகையை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டா நகை பெருகும், செல்வம் பெருகும், காசு பணம் நிறைய வந்து சேரும் அப்படின்னு நாமாவே ஒரு முடிவு பண்ணி நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. திருதியை அன்னைக்கு நகை, தங்கம் காசு, வெள்ளி காசு எது வேணாலும் வாங்கலாம். ஆனால் அதை இல்லாத ஏழைகளுக்கு தானம் செய்யணும். வெள்ளி தங்கம் தானம் செய்ய முடியாது. அதனால் உங்களால் முடிஞ்சது அரிசி, கோதுமை, பானகம், நீர்மோர், சாப்பாடு, எந்த சாதமாக இருந்தாலும் கொடுக்கலாம். அதில் தயிர் சாதம் ரொம்ப விசேஷமானது. இதை தவிர பருப்பு வகைகள், உடைகள், இதில் உங்களால் எது முடியுமோ அதை தானம் பண்ணுங்க. அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் நான் ஏற்கனவே தமிழ் வருடப்பிறப்பு பதிவில் போட்டிருக்கேன். அந்த பதிவில் தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு கல்லுப்பு, மஞ்சத்தூள், மஞ்சள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அட்சய திருதி அன்னைக்கும் கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சத்தூள் வாங்கி வைக்கணும். மகாலட்சுமிக்குரிய மகாலட்சுமியை வணங்கக்கூடிய எல்லா நாள்லையும் இதை வாங்கி வைக்கலாம். கல்லுப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு பழங்கள், இனிப்பு, அவல் பாயாசம் இல்லைன்னா பால் பாயாசம் கட்டாயம் செய்யணும். ஏன்னா குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்த காரணத்தால் அவல் பாயாசம் செய்யணும். முடியல அப்படின்னா பால் பாயாசம் செஞ்சுக்கலாம். இதையெல்லாம் வச்சு காலையிலே மகாலட்சுமி தாயாரை உள்ளன்போடு வேண்டி தூப தீப ஆராதனை காட்டிட்டு கோயிலுக்கு போய் இறைவனை வணங்கிட்டு அடியார்களுக்கு தான தர்மம் செஞ்சால் இந்த அட்சய திருதியை நமக்கு பலாயிரம் மடங்கு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். ஆகவே முறைப்படி இந்த நாளில் வணங்கி வாழ்வில் எல்லா நலனும் பெற்று மகிழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.